எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சேமியா ஜவ்வரிசி பாயாசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? சேமியா ஜவ்வரிசி பாயாசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஐம்பது கிராம் சேமியா எடுத்துட்டு ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கணும். சேமியா கருகிடக்கூடாது, அதனால தான் நம்ம ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கணும். இப்போ நமக்கு சேமியா வறுபட்டுருச்சு. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். கூடவே முந்திரி திராட்சை ரெண்டும் சேர்த்தி இருபத்தஞ்சு கிராம் சேர்த்திக்கலாம். இப்போது முந்திரியையும் திராட்சையும் நெய்யில் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். டெய்லியும் இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சே டைம் வேஸ்ட் ஆகிடுதா? கவலையே வேண்டாம். அதுக்காக தான் ஆயிரத்திற்கும் அதிகமான சமையல் குறிப்புகளோட நம்மளோட நம்ம தமிழ் சமையல் ஆப் இருக்குது. ஆப் லிங்க் சேனல் அபவுட் செக்ஷனில் இருக்குது. இல்லைனா ப்ளே ஸ்டோரில் நம்ம தமிழ் சமையல்னு போட்டிங்கன்னா நம்மளோட ஆப் ஃபஸ்ட்டாக வரும். நம்மளோட நம்ம தமிழ் சமையல் ஆப்பை இப்போவே இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆயிரத்திற்கும் அதிகமான ரெசிபிஸ் உங்களுக்காக அங்கே இருக்குது. இப்போது ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சூடாகட்டும். தண்ணி சூடான உடனே அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த ஐம்பது கிராம் ஜவ்வரிசி சேர்த்திக்கிறேன். ஜவ்வரிசி சேர்த்தி கொதிக்க ஸ்டார்ட் ஆன அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்த சேமியாவை இது கூட சேர்த்திக்கலாம். ஜவ்வரிசியும் சேமியாவும் நமக்கு நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சர்க்கரையும் பாலும் சேர்க்க போகிறோம். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. இது கூட நூறு கிராம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறமா காய்ச்சின பால் ஒரு கப் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் சேர்த்துன அப்புறமா கொதிக்க ஸ்டார்ட் ஆனாலே போதும்.
இப்போ நமக்கு பால் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருச்சு. இது கூட நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்திக்கலாம். ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், டேஸ்டியான க்ரீமியான ஜவ்வரிசி சேமியா பாயசம் ரெடி.